வணக்கம். புதன் புத்திசாலித்தனம், பணம், வணிகம், தகவல் தொடர்பு, பேச்சு, தொழில் போன்றவற்றிற்கு பொறுப்பான கிரகமான புதன் மார்ச் 7, 2024 அன்று காலை 9:21 மணிக்கு நீர் உறுப்பு மீனத்தில் பெயர்ச்சிக்கிறார். மீனத்தில் புதனின் பெயர்ச்சி ஒரு முக்கியமான ஜோதிட நிகழ்வாகும். அதன் பலன் அனைத்து 12 ராசி அறிகுறிகளிலும் காணப்படும். தகவல் தொடர்பு, புத்திசாலித்தனம், கல்வி, குறுகிய தூர பயணம் போன்றவற்றின் கிரகமான புதன் தனது பலவீனமான மற்றும் நீர் உறுப்பு மீன ராசியில் பெயர்ச்சிக்கப் போகிறார் மற்றும் புதன் பலவீனமான ராசியில் பெயர்ச்சிக்கும் போது அது பலவீனமடைந்து வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. புதன் கல்வியின் காரணி மற்றும் நரம்பு மண்டலத்தை ஆளுகிறது. இதன் விளைவாக இந்த பெயர்ச்சி அறிவுசார் மற்றும் மன செயல்பாடுகளை பாதிக்கலாம். ஒருவரின் உள்ளுணர்வு அதிகரித்து உணர்ச்சி வசப்படுவார். இந்த காலகட்டம் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்தால் அந்த பிரச்சனையில் இருந்து வெளிவருவதற்கான தீர்வுகளையும் கொடுக்கும் என்ற நேர்மறையான பக்கமும் உள்ளது. இந்த நேரத்தில் உங்கள் படைப்பாற்றல் அதிகரிக்கும் மற்றும் உங்களுக்குள் மறைந்திருக்கும் திறன்களை நீங்கள் ஆராய முடியும். இந்த பெயர்ச்சி அறியப்படாத அச்சங்கள், பொறாமை மற்றும் மறைக்கப்பட்ட மனக்கசப்புகளையும் கொண்டு வரும். மீன ராசியில் புதன் பெயர்ச்சி போது உங்கள் ஆசைகள் நிறைவேறாமல் இருக்கலாம். நீங்கள் தீர்க்கப்படாத அல்லது சிக்கலான சிக்கல்களுடன் போராடுவதை நீங்கள் காணலாம். இந்த நபர்கள் ஆர்வமுள்ளவர்கள் மற்றும் ரகசியங்களை அறிந்து கொள்வதில் ஆழ்ந்த ஆர்வம் கொண்டவர்கள், ஏனெனில் புதன் புத்திசாலித்தனத்தின் காரணியாகும். எனவே இந்த பெயர்ச்சியின் போது நீங்கள் இயற்கையின் ரகசியங்களை அறிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டலாம். இருப்பினும் தவறான புரிதல்கள் மற்றும் தவறான தகவல் தொடர்பு காரணமாக உங்கள் உறவில் குழப்பம் ஏற்படலாம். புதன் ஒரு பயணத்தையும் குறிக்கிறது. இதன் விளைவாக நீங்கள் பயணத்தின் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் நீங்கள் இதே போன்ற முடிவுகளை பெறலாம். நீங்கள் ஒரு குறுகிய தூர பயணம் அல்லது வணிகம் தொடர்பான பயணத்தை மேற்கொள்வீர்களானால் எச்சரிக்கையாக இருக்கவும். உங்கள் எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கக்கூடும் என்பதால் திட்டமிட்ட பின்னரே செலவு செய்யவும் அறிவுறுத்தப்படுகிறது. நீங்கள் ஆற்றல் நிறைந்ததாக உணருவீர்கள் மற்றும் இந்த பெயர்ச்சி உங்களை உள்ளுணர்வுடன் ஆக்குகிறது. மீன ராசியில் புதன் பெயர்ச்சி நீங்கள் சிந்தனையுடன் முடிவுகளை எடுக்க முடியும் மற்றும் வாழ்க்கையில் வரும் சிக்கல்களை சமாளிக்க முடியும். இருப்பினும் இந்த நேரத்தில் உங்கள் கடுமையான பேச்சு அல்லது தவறான உரையாடல் காரணமாக நீங்கள் வாழ்க்கையில் சவால்களை சந்திக்க நேரிடும். எனவே உங்கள் பேச்சை கட்டுப்படுத்தவும். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு புதன் 3 மற்றும் 6ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 12வது வீட்டில் பெயர்ச்சிக்கும்.
மீன ராசியில் புதன் பெயர்ச்சி போது தொழில் ரீதியாக உங்கள் வாழ்க்கையில் சில சவால்களை எதிர்கொள்ள வாய்ப்புகள் உள்ளன. இந்த காலகட்டத்தில் பணியிடத்தில் சக ஊழியர்களுடன் தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. நிதி கண்ணோட்டத்தில் உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ உங்கள் மருத்துவச் செலவுகள் அதிகரிக்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருக்குமாறு அறிவுறுத்துகிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் தாயுடன் நல்ல உறவுகள் உருவாகும் மற்றும் அவர் உங்களுக்கு ஆதரவளிப்பார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதையும் பேசுவதற்கு முன் கவனமாக சிந்திக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். ஏனெனில் உங்கள் வார்த்தைகளால் நீங்கள் சிக்கலில் மாட்டிக்கொள்ளலாம் அல்லது நீங்கள் விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் நரம்பு மண்டலம் அல்லது தூக்கம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். 12ஆம் வீட்டிலிருந்து புதன் 6ஆம் வீட்டை பார்ப்பார். இது ஆரோக்கியத்துடன் தொடர்புடையது மற்றும் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட முடியும் மற்றும் நல்ல ஆரோக்கியத்தை அடைய கடினமாக உழைக்க முடியும் என்பதை காட்டுகிறது. ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு புதன் 2 மற்றும் 5ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 11ஆம் வீட்டில் நுழைகிறது. தொழில் ரீதியாக ஊடகங்கள் அல்லது திரைப்படத்துறையுடன் தொடர்புடையவர்கள் இந்த பெயர்ச்சியின் போது அவர்களின் முயற்சிகளில் சாதகமான முடிவுகளை பெறுவார்கள். சொந்த தொழில் செய்பவர்கள் லாபகரமான பலன்களை பெறுவதோடு பல நல்ல மற்றும் அற்புதமான வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தவும் புதிய முதலீடுகள் செய்வதை தவிர்க்கவும் பரிந்துரைக்கப்படுகிறது. ஏனெனில் இந்த காலம் உங்கள் நிதி வாழ்க்கையை பாதிக்கலாம். உங்கள் பேச்சால் உங்கள் தாய் மாமன் அல்லது மூத்த உடன்பிறப்புகளுடனா உங்கள் உறவும் கெட்டுப்போகலாம். மீன ராசியில் புதன் பெயர்ச்சி போது மனரீதியாக புண்படுத்தும் அல்லது அவமதிக்கும் வகையில் ஏதாவது சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்தை புறக்கணிக்க வேண்டாம் மற்றும் உங்கள் உடல் நலம் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் முதல் மற்றும் 4ஆம் வீட்டின் அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 10வது வீட்டில் இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழில்முறை கடமைகளுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் இடையில் சமநிலையை ஏற்படுத்துவது உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். தொழில் வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எதிர்பார்த்த பலன் கிடைக்காமல் போகவும் வாய்ப்பு உள்ளது. சொந்தமாக தொழில் செய்பவர்கள் சவால்களை சந்திக்க நேரிடும். மீன ராசியில் புதன் பெயர்ச்சி போது முதலீடு செய்வதை தவிர்க்கவும். புதன் உங்கள் 4வது வீட்டை பார்க்கிறார். இதன் விளைவாக உங்கள் தாயின் முழு ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் தாய் உங்களை எந்த சூழ்நிலையிலும் ஆதரிப்பார் மற்றும் எல்லா வகையிலும் உங்களுக்கு ஆதரவளிப்பார். உங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள் மற்றும் வாழ்க்கையை அனுபவிக்கவும்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் தோல் தொடர்பான பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு புதன் 12ஆம் மற்றும் 3ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 9ஆம் வீட்டில் இருக்கும். கடக ராசிக்காரர்கள் வெளிநாட்டில் உயர்கல்வி பெற முயற்சி செய்து கொண்டிருந்தவர்கள் இந்த காலத்தில் வெற்றியைப் பெறுவார்கள். எழுத்துத் தொழிலில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். இதன் காரணமாக நீங்கள் ஊடகம் அல்லது பத்திரிகை துறையில் அதிக நாட்டம் காட்டலாம். உங்கள் கல்வி மற்றும் உரையாடல் திறன்கள் உங்கள் வாழ்க்கையை முன்னோக்கிக் கொண்டு செல்ல உங்களுக்கு உதவியாக இருக்கும். நிதித்துறையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொழில் நிமித்தமாக பயணம் செய்து அதில் வெற்றி பெறுவீர்கள். ஆன்மீக நடவடிக்கைகளில் அதிக நாட்டம் கொள்வீர்கள். கடக ராசிக்காரர்கள் உறவுகளைத் தேடலாம் அல்லது அவர்களைப் போன்ற ஆன்மீக எண்ணம் கொண்டவர்களுடன் இருக்க விரும்பலாம். மீன ராசியில் புதன் பெயர்ச்சி போது உருவாகும் உறவுகள் உங்களுக்கு முக்கியமானதாக இருக்கும் மற்றும் நீண்ட காலத்திற்கு இந்த உறவுகளை நீங்கள் பராமரிப்பீர்கள். உங்கள் சகோதர சகோதரிகளிடமிருந்து முழு ஆதரவை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தின் பார்வையில் ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம் உங்கள் மனதையும் ஆன்மாவையும் கட்டுப்படுத்த முயற்சிப்பீர்கள். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன் 2வது மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 8வது வீட்டில் இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் தொழில் துறையில் மாற்றங்களை சந்திக்க நேரிடும். சொந்த தொழில் இருந்தால் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும் மற்றும் உங்கள் செலவுகளும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்கள் எதிரிகள் அல்லது எதிரிகள் உங்களை அவமானப்படுத்துவதற்கான வாய்ப்பை தேடுவதால் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். பங்குச் சந்தை அல்லது வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும் என்பதால் எந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். நீங்கள் திட்டமிட்டு எந்தவிதமான ரிஸ்க் எடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். நிதி ஸ்திரத்தன்மைக்கு முன்னுரிமை அளிப்பது உங்களுக்கு மிக முக்கியமானதாக இருக்கலாம். சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் செலவுகளில் கவனமாக இருக்கவும் இதுபோன்ற நிதி பரிவர்த்தனைகளில் இருந்து விலகி இருக்கவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏனெனில் அவை உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை கொண்டு வரலாம். ஏனெனில் உறவுகளில் சில தவறான புரிதல்கள் ஏற்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் பிரச்சனைகளை நேர்மறையான முறையில் சமாளிக்க முயற்சி செய்யுங்கள். பொறுமை மற்றும் நம்பிக்கையை பேணுங்கள். இதனால் அனைத்து சவால்களையும் அழகாக சமாளிக்க முடியும். மீன ராசியில் புதன் பெயர்ச்சி. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கலாம். ஏனெனில் இந்த நேரத்தில் உடல் நல பிரச்சினைகள், குறிப்பாக இனப்பெருக்க அமைப்புடன் தொடர்புடையது, உங்களை தொந்தரவு செய்யலாம். கன்னி.
கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் முதல் மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 7வது வீட்டில் நுழைவார். மீன ராசியில் புதன் பெயர்ச்சி போது உங்கள் முயற்சிகளில் சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் இரண்டையும் கொண்டு வரலாம். கூட்டாண்மையில் வியாபாரம் செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். வணிக உறவுகளில் நேர்மறையான தன்மையை கொண்டு வர உங்கள் உரையாடல்களில் தெளிவாக இருங்கள். இல்லையெனில் நீண்ட காலத்திற்கு நீங்கள் இழப்புகளை சந்திக்க நேரிடும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியிடத்தில் பதவி உயர்வு பெறலாம் அல்லது சம்பளம் உயரலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் செலவுகள் குறைவதையும் நீங்கள் காணலாம். நிதி ரீதியாக சில தோல்விகளை சந்திக்க நேரிடலாம். எனவே முடிவெடுக்கும் போது கவனமாக இருக்கவும், எந்தவிதமான ஆபத்தையும் தவிர்க்கவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியிடத்தில் பதவி உயர்வு பெறலாம் அல்லது சம்பளம் உயரலாம். இந்த நேரத்தில் உங்கள் மனைவியுடன் வாக்குவாதம் ஏற்படும் சூழ்நிலை இருக்கலாம். எனவே உங்கள் மனைவியுடன் பேசி எல்லாவற்றையும் அன்பாக தீர்க்க முயற்சிக்கவும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை விஷயங்களில் மன அழுத்தத்தில் இருக்கக்கூடும். இந்த காலகட்டத்தில் சீரான வாழ்க்கை முறையை பின்பற்றவும். அவ்வப்போது உங்களை பரிசோதித்துக் கொள்ளுங்கள். அதனால் எந்தவொரு பிரச்சனைக்கும் சரியான நேரத்தில் சிகிச்சை அளிக்க முடியும். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் 12ஆம் மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது 6ஆம் வீட்டில் நுழையும். இந்த பெயர்ச்சியின் போது நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்கள் முயற்சிகளில் நீங்கள் விரும்பிய அளவுக்கு வெற்றி கிடைக்காமல் போகவும், இதனால் நீங்கள் கவலைப்படவும் வாய்ப்பு உள்ளது. துலாம் ராசிக்காரர்கள் புதன் கிரகத்தின் ஆற்றலை பயன்படுத்தி வாழ்க்கை பிரச்சனைகளில் இருந்து வெளிவருவார்கள். மீன ராசியில் புதன் பெயர்ச்சி போது தகவல் தொடர்பு முக்கிய பங்கு வகிக்கிறது மற்றும் பணியிடத்தில் தெளிவான மற்றும் நேர்மறையான தொடர்புகளை ஏற்படுத்துவது உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். நிதி ரீதியாகவும் இந்த நேரம் மிகவும் நன்றாக இருக்காது. 12ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் இருப்பதால் உங்களின் செலவுகள் கூடும். உறவு முறையில் இந்த பெயர்ச்சி சவால்களையும் புதிய வாய்ப்புகளையும் கொண்டு வரலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்தவிதமான தவறான புரிதல்களிலிருந்தும் விலகி இருக்க வேண்டியிருக்கும் மற்றும் உங்கள் கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தவும் மற்றவர்களை புரிந்து கொள்ளவும் அறிவுறுத்தப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்கள் சுய பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொடுக்கவும் தினசரி வழக்கத்தில் கவனம் செலுத்தவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். யோகா, உடற்பயிற்சி மற்றும் தியானம் போன்றவற்றை தவறாமல் செய்யுங்கள். இது உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த பெரிதும் உதவும். விருச்சிகம்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் 11 மற்றும் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 5ஆம் வீட்டில் நுழையும். தொழில் துறையில் இந்த பெயர்ச்சியின் விளைவாக உங்கள் படைப்பாற்றல் அதிகரிப்பதைக் காண்பீர்கள். இந்த நேரத்தில் அவசர முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். நிதி ரீதியாக ஜாதகர்களுக்கு திடீர் லாபங்கள் கிடைக்கலாம். ஆனால் 5வது வீட்டில் புதன் வலுவிழப்பது உங்களுக்கு நிதி வாழ்க்கையில் சவால்களை தரக்கூடும். உங்கள் உறவில் நீங்கள் தவறான புரிதல்களையும் ஏற்ற தாழ்வுகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். மீன ராசியில் புதன் பெயர்ச்சி உங்கள் துணையுடன் தரமான நேரத்தை செலவிடவும் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய முயற்சிக்கவும் பரிந்துரைக்கப்படுகிறது. ஏனெனில் இது உங்கள் உறவை வலுப்படுத்தும் மற்றும் உங்கள் இருவருக்கும் இடையிலான பிணைப்பை பலப்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த நேரத்தில் உங்கள் குழந்தைகளின் மன மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் 7வது மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 4வது வீட்டில் நுழையும். தொழில்முறை முன்னணியில் இந்த காலகட்டம் உங்கள் தகவல் தொடர்பு திறன்களில் அதிகரிப்பை காணலாம். மீன ராசியில் புதன் பெயர்ச்சியின் போது நெட்வொர்க்கிங், தகவல் தொடர்பு போன்றவற்றுடன் தொடர்புடைய நபர்களுக்கு சாதகமாக இருக்கும். சொந்த தொழில் செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் வேலைக்காக குறுகிய தூரம் பயணம் செய்யும் வாய்ப்புகளை பெறலாம் மற்றும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் முதலீடு செய்ய விரும்பினால் இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் நீங்கள் நல்ல வருமானத்தை பெறலாம். உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையை நீங்கள் சமநிலைப்படுத்த வேண்டியிருக்கலாம். இல்லையெனில் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்கள் வேலையின் தாக்கம் தெரியும். எனவே வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு இடையே சமநிலையை பராமரிக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். உங்கள் காதல் வாழ்க்கைக்கு சாதகமாக உள்ளது. இந்த நேரத்தில் உங்கள் மனைவியின் பிரச்சினைகளை நீங்கள் தீர்ப்பீர்கள். நீங்கள் ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு உதவ முயற்சிப்பீர்கள். மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் செயல்களில் ஈடுபடுமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு புதன் 6 மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் 3வது வீட்டில் இருக்கும். தொழில் முன்னணியில் உரையாடல்களில் நீங்கள் சவால்களை சந்திக்க நேரிடலாம். இது உங்கள் தொழில் வாழ்க்கையில் சிக்கல்களை உருவாக்கலாம். நீங்கள் பொறுமையை கடைபிடித்து புதிய யோசனையை கண்டுபிடிக்க முயற்சிக்க வேண்டும். நீங்கள் சில சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். தெளிவற்ற மற்றும் தவறான தகவல் தொடர்பு காரணமாக சில தவறான புரிதல்களும் ஏற்படலாம். நிதி முடிவுகளை கவனமாக எடுத்து அதற்கேற்ப திட்டமிடுங்கள். உடன்பிறந்தவர்களுடனான உறவுகள் மிகவும் சவாலானதாக இருக்கும் மற்றும் அன்பை தக்கவைக்க நீங்கள் போராடலாம்.
உங்கள் உறவில் தவறான புரிதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் ஒரு உறவில் அன்பையும் பரஸ்பர புரிதலையும் வளர்க்க விரும்பினால் உங்கள் தொடர்பு பாணியில் கவனம் செலுத்துங்கள். மீன ராசியில் புதன் பெயர்ச்சியின் போது உங்கள் மன மற்றும் உணர்ச்சி ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம் மற்றும் நீங்கள் கொஞ்சம் அழுத்தமாக உணரலாம். அத்தகைய சூழ்நிலையில் சீரான ஆரோக்கியத்தை பராமரிக்க ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவது முக்கியம். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு புதன் 5ஆம் மற்றும் 8ஆம் வீட்டிற்கும் அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் இரண்டாவது வீட்டில் நுழையும். இதன் விளைவாக தொழில் முன் தொடர்பு காரணமாக நீங்கள் சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். பணியிடத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் சிந்தனையுடன் பேச வேண்டும். இல்லையெனில் உங்கள் வார்த்தைகள் மக்களை உணர்ச்சி ரீதியாக காயப்படுத்தலாம் அல்லது உறவுகளில் தவறான புரிதல்கள் ஏற்படலாம். நிதி வாழ்க்கையில், குறிப்பாக சேமிப்பதில் நீங்கள் சவால்களை எதிர்கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் எந்த வகையான முதலீட்டிலிருந்தும் விலகி இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். மீன ராசியில் புதன் பெயர்ச்சி உங்கள் செலவுகளை அதிகரிக்கும். இது பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தும். பொருளாதார கண்ணோட்டத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண முதலீடு தொடர்பான தவறான முடிவை எடுக்கலாம் அல்லது பங்குச் சந்தை போன்ற ஊக நடவடிக்கைகளில் ஈடுபடலாம். இது நிதி இழப்பை ஏற்படுத்தக்கூடும். நெருங்கிய குடும்ப உறுப்பினர் அல்லது துணையுடன் தவறான புரிதல் இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒவ்வாமை அல்லது தொண்டை பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு புதன் 4ஆம் மற்றும் 7வது வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் லக்கினம், அதாவது முதல் வீட்டில் நுழையும். தொழில்முறை முன்னணியில் பணியிடத்தில் எந்தவிதமான கவனக்குறைவையும் தவிர்க்க கவனம் செலுத்த வேண்டியிருக்கலாம். உங்கள் படைப்பாற்றல் மற்றும் உள்ளுணர்வு மிகவும் நன்றாக இருக்கும். நிதி வாழ்க்கையைப் பற்றி பேசுகையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பங்குச் சந்தை மற்றும் ஊகச் சந்தையில் முதலீடு செய்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். மீன ராசியில் பெயர்ச்சியின் போது உங்கள் துணையுடன் ஆழமான மற்றும் உணர்ச்சிபூர்வமான தொடர்பை நீங்கள் உணரலாம். எந்தவொரு தவறான புரிதலையும் தவிர்க்க தெளிவான தொடர்பு தேவைப்படலாம். உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடம் வெளிப்படையாக தெரிவிக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மீன ராசியில் புதன் பெயர்ச்சி போது உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும்.